பொலிசாரின் அவசர அறிவிப்பு, போலி கடிதம் தொடர்பில் எச்சரிக்கை. கணனி குற்றத் தலைமையகம் கம்ப்யூட்டர் கிரைம் ஹெட் குவார்ட்டர்ஸ் என குறிப்பிட்டு பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரையும் போலியாக தயாரிக்கப்பட்ட கையொப்பத்தையும் உள்ளடக்கி ஆங்கில மொழியில் தயாரிக்கப்பட்ட கடிதம் ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வரும் நிலையில் இக்கடிதம் தொடர்பாக போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் எவையும் சட்டப்பூர்வ அடிப்படையற்றவை எனவும் ஒன்றுக்கொன்று பொருந்தாத வார்த்தைகளை பயன்படுத்தி இலங்கை தேசிய இலச்சினை, இலங்கை உயர்நீதிமன்ற இலச்சினை மற்றும் இலங்கை போலீஸ் அதிகாரப்பூர்வ இலச்சினைக்கு ஒத்தவாறு இலச்சினைகள் அச்சிடப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் அவதானித்துள்ளனர். இந்த கடிதம் அனுப்பப்பட்டதாக குறிப்பிடப்பட்ட cyber crime headquarters Colombo Sri Lanka என்ற பெயரில் இலங்கையில் எந்தவொரு நிறுவனமும் இல்லை எனவும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிகள் அல்லது விடயங்கள் இலங்கை போலீசாரால் வெளியிடப்படாத தவறான மற்றும் திரிக்கப்பட்ட தகவல்கள் எனவும் இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளனர். இது திட்டமிட்டு மிகவும் திட்டமிடப்பட்ட முறையில் இலங்கை போலீசாரை அவமதிப்பதற்கும் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதற்கும் உருவாக்கப்பட்ட கடிதம் என அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இதன்படி இவ்வாறு தவறான தகவல்களை பரப்பும் நபர்களுக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.